வணக்கம். News eighty Tamil இன்றைய முக்கிய செய்திகள். தமிழ்நாடு நுகர்வோர் மற்றும் மக்கள் உரிமை பாதுகாப்பு இயக்கத்தின் ஆறாம் ஆண்டு தொடக்க விழாவை முன்னிட்டு சிறந்த சமூக சேவை புரிந்த உறுப்பினர்களை பாராட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான நுகர்வோர் காவலர் விருது வழங்கும் விழா சிறப்பாக நடைபெற்றது. டாக்டர் என் புண்ணியமூர்த்தி அவர்கள் தலைமை தாங்கினார். துணைத் தலைவர் டாக்டர் பி பால்ராஜ் அவர்கள் முன்னிலை வகித்தார். மாநில மகளிர் நல இயக்குனர் சோபியா பாத்திமா அவர்களும், மாநில இணைச் செயலாளர் டாக்டர் பி விஜயன், மாநில துணைச் செயலாளர் டாக்டர் யுவராஜ், முதன்மை மக்கள் தொடர்பு அலுவலர் டாக்டர் எஸ் கார்த்திகேயன், வடக்கு சரக செயலாளர் டாக்டர் டி ராதாகிருஷ்ணன், மாநில இணைச் செயலாளர் doctor N A N Sekar இவர்கள் அனைவரும் வரவேற்புரையாற்றினர். மற்றும் முன்னாள் தமிழ்நாடு அரசு முதன்மை செயலாளர் போக்குவரத்து துறை சென்னை சித்தர் செம்மல் இரா கற்பூர சுந்தரபாண்டியன் ஐஏஎஸ், திரைப்பட இயக்குனர் தலைவர் தமிழ்நாடு சின்னத்திரை கலைஞர் கூட்டமைப்பு மங்கை ஹரிராஜன் இவர்கள் அனைவரும் சிறப்பு அழைப்பாளர்கள் கலந்து கொண்டு நிகழ்வினை சிறப்பித்தனர். மற்றும் அனைத்து மாநில மாவட்ட நிர்வாகிகள் உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. நியூஸ் எயிட்டி தமிழ் செய்திகளுக்காக சி ராஜா.
வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும், இப்படை தோற்கின் எப்படை வெல்லும். நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும், இப்படை தோற்கின் எப்படை வெல்லும். நீதிக்கு இது ஒரு போராட்டம், இதை நிச்சயம் உலகம் பாராட்டும். நீதிக்கு இது ஒரு போராட்டம், இதை நிச்சயம் உலகம் பாராட்டும். ஆ, ஆ, வல்லோர்கள் சுரண்டும் பொல்லாத கொடுமை இல்லாமல் மாறும் ஒரு தேதி. ஆ, ஆ, வல்லோர்கள் சுரண்டும் பொல்லாத கொடுமை இல்லாமல் மாறும் ஒரு தேதி. அந்த இல்லாமை நீங்கி எல்லோரும் வாழ இந்நாட்டில் மலரும் சமநீதி. நம்மை ஏய்ப்பவர் கையில் அதிகாரம் இருந்திடும் என்னும் கதை மாறும். நம்மை ஏய்ப்பவர் கையில் அதிகாரம் இருந்திடும் என்னும் கதை மாறும். ஆற்றலும் அறிவும் நன்மைகள் ஓங்க இயற்கை தந்த பரிசாகும். ஆற்றலும் அறிவும் நன்மைகள் ஓங்க இயற்கை தந்த பரிசாகும். இதில் நாட்டினை கெடுத்து நன்மையை அழிக்க நினைத்தால் எவர்க்கும் அழிவாகும். நல்லதை வளர்ப்பது அறிவாற்றல், அல்லதை நினைப்பது அழிவாற்றல்.
இந்த தமிழ்நாடு நுகர்வோர் மற்றும் மக்கள் உரிமை பாதுகாப்பு இயக்கம் ஆரம்பிக்கும் போது நூத்தி இருபதாயிரம் இடத்துல இருந்துச்சு லிஸ்ட்ல கீழே. இப்ப வந்து சிங்கிள் டிஸ்ட்ல நிக்குது. இன்னைக்கு லெவல்ல என்னன்னு தெரியல. அந்த அளவுக்கு அரசாங்கத்தை நமக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. சேவைகள் தான், எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம தன்னை சமூக சேவையில் ஈடுபடுத்தி கொண்டு இதுல வீட்டை கூட கவனிக்காம இது இப்ப கிட்டத்தட்ட இருபது நாள் மத்தியானம் சாப்பாடு இல்லை. விஜயன் சாருக்கு தெரியும், கேட்டு பாருங்க. பசி இத்தனை எனக்கு சுகர் வேற இருக்கு, மாத்திரை வேற போட்டிருக்கேன். பன்னெண்டு மணியான கை காலம் ஆட ஆரம்பிச்சிருது. ஏதாவது ஒண்ணு சாப்பிடணும்.
பதவியில் இருக்கும்போது தர்மபுரி மாவட்டத்தினுடைய கலெக்டராக இருக்கும்போது தான் புரட்சி தலைவர் ஐயா அவர்களை கூப்பிட்டார். ஏன் இதெல்லாம் எங்களுக்கு ஒரு கதை தெரியும்னா, என்னுடைய அன்பு சகோதரன் சிஎன்டி கழகத்தினுடைய மாநில தலைவர், மறைந்தாலும் எனது உள்ளத்திலே நீக்கமற நிறைந்திருக்கின்ற டி கா மோகன் சொன்னா அண்ணன் ஐயாவுக்கு தெரியும். அவரை வந்து புரட்சி தலைவரால் ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம் தான் அது. அவரு தமிழ்நாடு அரசு அலுவலகத்துக்கு நிறைய பண்ணியிருக்காரு. ஐயா கிழக்குன்னு அவருடைய பிறந்தாளை வந்து ஜனவரி ஒன்பதாம் தேதி நாங்க மறக்காம போய் சால்வ் அணிஞ்சிட்டு அங்க நல்லா சாப்பிட்டெல்லாம் வருவோம். அப்ப சொல்லப்படுது, நீங்க மோகனுடைய பிரதரான, ஏன்னா அந்த மோகன் தான் எங்கள் எனக்கு வேலை வச்சவங்க ரயில்வேல. அதை நினைவு கூற விரும்புகின்றேன். ஐயா அவர்கள் சிறப்புரையாற்ற இருக்கின்றார். தயவு செய்து அனைவரும் அவரது இருக்கையில் அமருமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
பாராட்டு பெறும் அத்தனை நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்கள் பணி சிறக்க வேண்டும், உங்கள் சாதனைகள் போற்றப்பட வேண்டும், புகழப்பட வேண்டும். ஒவ்வொரு ஆண்டு நிகழ்த்தும் இந்த ரெண்டு நிமிஷம் பத்தாது.
சொல்றது உங்களுக்கு கொடுக்குறது ரொம்ப தப்பு. இவ்வளோ தூரம் நீங்கள் வந்ததுக்கு அப்புறமாட்டி நான் இது செஞ்சேன்னு அந்த அம்மா சொல்ல வந்தாங்க ஹாஸ்பிட்டலில். அவங்க ஒருத்தர் தான் கரெக்டாக சொன்னாங்க, பிளட் வாங்குறதுக்கு சொன்னாங்கன்னு. ஸோ உங்களுக்கு மற்றவங்களுக்கு தெரியணும் என்ன செய்தோம்ன்றது மற்றவர்களுக்கு தெரியணும். ஸோ அடுத்த முறை குறைஞ்சது அஞ்சு நிமிஷமாவது விஎஸ் அவங்களுக்கு குறைஞ்சது அஞ்சு நிமிஷமாவது கொடுத்து அவங்க கருத்தை சொல்றதுக்கு ஒரு மந்த்லி மீட்டிங். பட் எல்லாருக்கும் தெரியாது. இன்னைக்கு தான் நீங்கள் மாநில மீட்டிங்.
நினைவு வருது. ஓகே, சீஃப் கெஸ்ட் அவர்களுக்கும், எனது முக்கியமான சோஃபியா பாத்திமா மேம் அவர்களுக்கும், எனது தந்தையார் அவர்களுக்கும், மற்றும் இங்கே வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கம். இப்பதான் வரேன்றனால என்ன அட்ரஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியல. கொஞ்ச நேரம் கழிச்சு கூட நான் பேசிக்கிறேன் எல்லாத்தையும். Thank you.
நுகர்வோர் மற்றும் மக்கள் உரிமை பாதுகாப்பு இயக்கத்தை சேர்ந்த சென்னை மற்றும் இதர மாவட்டங்களைச் சேர்ந்த அனைத்து தலைவர் நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். மற்றும் இங்கிருந்து நம்மளுடைய வழிகாட்டிகளாக வந்து நமக்கு சிறப்புரையாற்ற சிறப்பு அழைப்பாளர்களாக வரை வந்து வருகை புரிந்துள்ள இரா கற்பூர சுந்தரபாண்டியன் மற்றும் மங்கை ஹரிராசன், ஆர் கண்ணப்பன் ஆகியோர்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் மதுரை மாவட்டத்தில் கடந்த மூன்று வருடமாக நம்மளுடைய இயக்கத்தில் பயணிக்கிறேன். மூன்று வருடமும் இவங்களோட தலைவர் புண்ணியமூர்த்தி அவர்களுடைய அழைப்பின் பேரில் இங்கே சென்னை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறேன். வந்து கொண்டிருப்பதோட அவர் ஒவ்வொரு வருஷமும் எங்களை தட்டி கொடுத்து அவருடைய முழு ஒத்துழைப்போடு பல்வேறு நலத்திட்டங்களையும் மதுரை மாவட்டத்தில் செய்து வருகிறேன். அது போக நம்மளுடைய உறுப்பினர்களும் இந்த மதுரை மாவட்டத்துக்கு நிறைய ஒரு உதவிகள் நிறைய செய்திருக்கிறார்கள். அதே போல் சோஃபியா அவங்க வந்து என்னுடைய முதியோர் இல்லத்திற்கு ஒரு முதியோர்கள் நகர் நாற்காலி ஒன்று எங்களுக்கு கொடுத்தாங்க. அது போக என்னுடைய நர்சிங் பயிற்சி மையம் பயிற்சி மையத்துக்கு அவங்களுக்கான புத்தகங்களும் வழங்கி எனக்கு உதவிகள் பண்ணாங்க. அது மாதிரி நாங்க மாவட்டம் பூரா அனைவருக்கும் உதவிகள் செய்து வருகிறோம். இது போக இப்ப நம்மளுடைய பெட்காட்டை சேர்ந்த சங்கர் பெட்காட்டை சேர்ந்த தலைவர் அவருடைய உதவியோட நான் வந்து இப்ப நம்ம நுகர்வோருக்காக இரண்டு கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கிறோம். ஒன்னு திருச்சி மாவட்டத்தில் பண்ணியிருக்கிறோம், இன்னொன்னு கரூர் மாவட்டத்தில் திண்டுக்கல் சேர்ந்தது. திண்டுக்கல்லையும் ஒரு விஷயம் பண்ணியிருக்கிறோம். இது என்னன்னா உயர் அரசு அதிகாரியை எதிர்த்து ஒருத்தருக்கான கூலி கொடுக்கலன்ற ஒரு கேஸ் ஒண்ணு நல்லபடியில போயிட்டு இருக்கு. இதே மாதிரி திருச்சியில ஒரு மருத்துவம் தவறான சிகிச்சை அளித்து ஒரு ஆசிரியை பாதிக்கப்பட்டிருந்தாங்க. அவங்களுக்கும் ஒரு சிறப்பான உதவியை செஞ்சிருக்கிறோம். சட்ட இயக்கத்தின் மூலம் புண்ணியமூர்த்தி சாருடைய முன்னு அவருடைய உந்துதலின் பேர்ல அதை சிறப்பா பண்ணி இப்ப என்னன்னா அதுக்கான இழப்பீடு தர்றேன்னு சொல்லி பேச்சுவார்த்தைக்கு வந்திருக்கிறாங்க. எங்களுக்கு அது முக்கியம் கிடையாது. இதை நாங்க வெளிக்கொண்டு வந்து அடுத்தடுத்து யாரும் பாதிக்காம இருக்கிறதுக்கான சேவையை செஞ்சுட்டு இருக்கோம். இதெல்லாம் நம்மளுடைய இயக்கத்தோட இணைந்து இவங்களோட பயணிக்கும் போது வந்த அந்த நம்மளுக்கான இப்ப சொன்ன மேடம் சொன்ன மாதிரி நம்மளுடைய ஐடி கார்டை கொண்டு போனா அங்க ஒரு அங்கீகாரம் இருக்குன்னு, அந்த அங்கீகாரம் சும்மா எல்லாம் கிடையாது. நம்ம எல்லாரும் அந்த கார்டு வச்சிருக்கோம்னா அதை பிரயோஜனமா செயல்படுத்தணும். இதுக்கான உத்வேகத்தோட இங்க வந்து கலந்து கொண்டதில் எனக்கு விருது அறிவித்திருக்கிறாங்க. இது மாதிரி செயல்பாடுகள் இதுல ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தரும், கடலூர் மாவட்டம் சிறப்பாக செயல்பட்டு இருக்கு, சென்னை மாநகரம் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது, அதே மாதிரி தஞ்சை, திருச்சி எல்லா மாவட்டத்தை சேர்ந்தவங்களும் சிறப்பாக செயல்படுறீங்க. உங்களுக்கு அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் பணிவான நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வாய்ப்பளித்த தலைமை உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நமது உதவி ஆணையர் அவர்கள் வந்திருந்தார்கள். அப்பதான் உதவி ஆணையர் பேசிக்கிறாங்க, அம்மா கன்சூமர்ல இவ்வளோ விழிப்புணர்வோட வந்து ஒவ்வொரு இடத்துலையும் வந்து விசிட் பண்றாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் அச்சமாக தான் இருந்தது. ஏன்னா நம்ம கன்சூமருடைய நிர்வாகிகள் இவ்வளோ விழிப்புணர்வோடு இருக்காங்க, ஒவ்வொரு கடையிலையும் நாங்களும் போய் செக் பண்ணணும், எல்லாருக்கும் பொதுமக்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் இருக்கா, எங்க ஒழுங்கான முறையிலே நிர்வாகம் ஒழுங்கான முறையிலே விநியோகிக்கப்படுதா, அதாவது குவாலிட்டி குவாலிட்டி நல்லா இருக்குதா எல்லாத்தையும் செக் பண்ணோம். உண்மையிலேயே வரவேற்கத்தக்கது. நாங்கள் போன இடத்துல உங்கள் உதவி ஆணையர்கள் வந்திருந்தாங்க. நமக்கு அந்த மரியாதையை வந்து கூடுதலாக தான் கிடைச்சிது. இதே அந்த அதிகாரிகளிடத்திலே கூடுதலாக தான் கிடைச்சிது. அதனால் இணை செயலர் அவர்கள் என்னை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு.
நமக்கு தெரியுதோ இல்லையா, அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. அவங்க நமக்கு எல்லா விதத்திலையும் நமக்கு எல்லா சப்போர்ட் கொடுக்குறாங்க. நமக்கு ஒரு தனி மரியாதையே கொடுத்து நம்மளை உட்கார வைக்கிறாங்க. இப்ப இந்த ரேஷன் கார்டு பிரச்சனையில கூட அசிஸ்டன்ட் கமிஷனர் போய் பார்க்கும்பொழுது மேடம் வந்து என்னை கூப்பிட்டு தனியா உட்கார வச்சு, உள்ள கூப்பிட்டு உட்கார வச்சு என்ன பிரச்சனை ஏதுன்னு கேட்டு ஒரு வயசானவருக்கு அவரோட அவருடைய அந்த பொங்கல் பரிசு தந்தாங்க இல்லையா அரசாங்கத்துல, அது அவங்க கொடுக்கறதுக்காக அவங்க இறங்கி வந்து எந்த எந்த ரேஷன் கடைக்கு போய் செய்ய இந்த இந்த விஷயத்தை முடியுமோ அந்த ரேஷன் கடைக்கு என்னோட கூட கார்ல வந்து அந்த விஷயத்தை முடிச்சு கொடுத்தாங்க. இது இந்த கார்டு இல்ல, என்னோட அந்த விசிட்டிங் கார்டு இல்ல அப்படின்னா இது முடிஞ்சிருக்குமான்னு எனக்கு தெரியாது. ஆக ஒவ்வொரு விஷயமும் நம்ம செயல்படும் பொழுது இந்த கார்டும் இந்த விசிட்டிங் கார்டும் நமக்கு அவ்வளோ ஒரு பக்க பலமா இருக்கிறது. அதை தந்த இந்த நுகர்வோருக்கு மிகப்பெரிய நன்றி கடன், மிகப்பெரிய நன்றிகள் சொல்லணும். அதே மாதிரி இங்க உள்ள ஆண்களுக்கெல்லாம் நான் எல்லா மேடைகள்லயும் கடைசியா ஒரு ஆண்களுக்கு ஒரு கோரிக்கை வச்சுட்டு போறது உண்டு. அதே கோரிக்கை சார் டக்குனு திரும்பி பார்த்துட்டாங்க, சாருக்கு தெரியும். ஏன்னா இங்கேயும் ஒரு கோரிக்கை வைக்கிறேன். எல்லாருக்கும் அக்கா தங்கச்சிங்க இருக்கிறாங்க, அம்மா இருக்காங்க, மனைவிகள் மனைவிமார்கள் எல்லாம் இருக்கலாம். எல்லாருமே கொண்டு இல்ல சார் தெரியல, எனக்கு தெரியல, ஸோ இருக்கலாம். நீங்க எல்லாரையும் கொண்டு வாங்க, இங்க பொதுப்பணிக்கு கூட்டிட்டு வாங்கன்னு சொல்றேன் நான். இதுல தவறு இல்லைன்னு சொல்றேன். ஏன் எங்க வீட்டுல அனுப்பியிருக்காங்க இல்லையா, நாங்க இறங்கி செய்யறோம் இல்லையா? இப்ப சந்திரலேகா மேடம் சொன்ன மாதிரி உங்களுடைய சேவை நாட்டுக்கு தேவை, மக்களுக்கு தேவை அப்படிங்கிற மாதிரி பெண்களோட சேவையும் மக்களுக்கு ரொம்ப மிகவும் தேவை. ஒவ்வொரு வீட்லயும் தேவைப்படுற மாதிரி நாட்டிலையும் தேவைப்படுது. ஸோ நீங்க எல்லாருமே உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும், உங்களை சார்ந்த பெண்களா இருக்கட்டும், இந்த மாதிரி பொதுப்பணியில இருக்கிற எல்லாரையுமே நீங்க கூட்டிட்டு வந்து சேர்க்கணுன்றதை என்னுடைய மிகப்பெரிய வேண்டுகோளா இங்க வைக்கிறேன். ஸோ thank you, நன்றி.